இனப்படுகொலை தொடர்பான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை இலங்கை அரசாங்கம் கடுமையாக நிராகரிப்பதாகவும், அவ்வாறு இருக்கையில் கனடாவில் தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னம் கட்டியதற்கு இலங்கை அரசாங்கம் எதிர்ப்பையும் வெளியிட்டுள்ளது. போரின் இறுதிக்கட்டத்தின் போது இனப்படுகொலை நடந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தேசிய அல்லது சர்வதேச அளவில் எந்த ஒரு நம்பகரமான அதிகாரியாலும் நிரூபிக்கப்படவில்லை என்றும் அது தவறான தகவல்களை அடிப்படையாக கொண்டது என்றும் இலங்கையின் வெளியுறவு மற்றும் சுற்றுலா அமைச்சின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை பார்க்கும்போது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போலவே தெரிகிறது. அது மட்டுமன்றி ஆதாரமற்ற இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் அத்தகைய நினைவு சின்னத்தை நிர்மாணிப்பதற்கான அனுமதிக்கு இலங்கை அரசாங்கத்தின் கடுமையான எதிர்ப்பை தெரிவிப்பதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கனேடிய உயர்ஸ்தானிகரை சந்தித்து வலியுறுத்தியதோடு, இத்தகைய நடவடிக்கைகள் நல்லிணக்கம் மற்றும் தேசிய ஒற்றுமைக்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை சிக்கலாக்கி குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது உள்நாட்டில் தமிழருக்கு மறுக்கப்பட்ட உரிமை வெளிநாடு ஒன்றில் நிலைநாட்டப்படுகின்றது என்பதால் வயிற்றில் புலியை கரைத்தது போலவே இலங்கை அரசாங்கம் நெருக்கடிக்குள் சிக்குண்டுள்ளது. இந்த நினைவு தூபிக்கு இலங்கை ஆளும் தரப்பு மட்டுமல்லாது கடந்த கால ஆட்சியாளர்களும் யுத்தத்தை முடித்து விட்டோம், பயங்கரவாதிகளை அழித்து விட்டோம் என சுய பெருமைப்படுத்தலோடு இருக்கும் ராஜபக்ஷவினரும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளமைதான் இங்கு பெரும் கவலைக்குரிய விடயம். அதாவது நாமல் ராஜபக்ஷ கனேடிய அரசின் தமிழின ஆதரவு மனநிலையை கடுமையாக எதிர்ப்பதாகவும் பொய்யான பரப்புரை எனவும் கூறியிருந்தார். ஆனால் அதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கும் வகையிலாக பிரம்டன் மேயர் சிறந்த கருத்து ஒன்றை பதிவிட்டுள்ளார். தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னத்தை ராஜபக்ஷர்கள் எதிர்ப்பது அதற்கு கிடைத்த கௌரவத்தின் சின்னம் எனவும், ராஜபக்ஷர்கள் தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னத்தை எதிர்ப்பது இந்த குடும்பத்தால் இழந்த அப்பாவி பொதுமக்களை அங்கீகரித்து நாம் சரியான பாதையில் செல்கிறோம் என்பதற்கான உறுதியான சமிக்ஞை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இனப்படுகொலை எதுவும் நடக்கவில்லை என்று உறுதியாக இருந்தால் ராஜபக்ஷ குடும்பத்தினர் நீதியை தடுத்து வழக்கு தொடராமல் ஒளிந்து கொள்வதற்கு பதிலாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடன் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். எனவே அவரின் இந்த கடுமையானதும் பகிரங்கமானதுமான விமர்சனத்திற்கு ராஜபக்ஷவினரின் தன்னிலை விளக்கம் என்னவாக அமையப்போகிறது? தற்போது ஆளும் அனுர அரசாங்கம் ராஜபக்ஷவினரை காக்கும் கேடயமாக மாறுவார்களா? தற்போது நினைவு தூபி அமைத்த கனடா கடந்த 2006ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்திருந்ததுடன் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திலும் மீண்டும் உறுதிப்படுத்தியது. அவ்வாறான சூழலில் எப்படி தூபி அமைக்க முடியும் எனவும் இலங்கை அரசாங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது. எனினும் கனடாவில் இந்த நினைவு தூபி அமைத்த விவகாரம் இலங்கை கனடா இடையேயான நல்லுறவு மற்றும் அது சார்ந்த முன்னேற்றங்களில் பெரும் செல்வாக்கு செலுத்தும் என்பதும் உண்மையான விடயமாக அமைந்துள்ளது. சொந்த நிலத்திலேயே அகதிகளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதோடு காணாமலும் ஆக்கப்பட்ட ஒரு இனத்திற்கான நீதி சொந்த நாட்டிலேயே மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட இனமாக பார்க்கப்படும் போது சர்வதேசம் ஒன்றிலே அந்த நீதிக்கான வாசல் திறக்கப்படுகிறது என்பது தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கை கீற்றை எழச் செய்துள்ளது. இதில் ஒரு விடயத்தை நாம் உற்று நோக்குவோமானால், ஆட்சி பீடமேறி ஜனாதிபதி அரியாசனத்தில் அமர்ந்த அனுரகுமார கம்பீரமாக பல விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார். அதிலும் அவர் அள்ளி வீசிய வாக்குறுதிகளில் தமிழர் சார் விடயங்கள் ஏராளம். தமிழ் மக்களும் சிங்கள மக்களுக்கு சமமானவர்களே, நாங்கள் தமிழ் மக்களை ஆதரிக்கிறோம், அவர்களின் பிரச்சினையை புரிந்து வைத்திருக்கின்றோம், அவர்களுக்கான நீதியை நாம் நிச்சயமாக பெற்றுக் கொடுப்போம் என பல வாக்குறுதிகளை தாராளமாக அள்ளி விதைத்திருந்தார். ஆனால் இப்போது என்ன கூறுகின்றார்கள்? இனப்படுகொலை இடம்பெறவில்லை, ஆகவே கனடாவில் இனப்படுகொலையை பிரதிபலிக்கும் தூபி அமைக்கப்பட்டது ஏற்புடையது அல்ல என கூறி தமது சுயரூபத்திற்கு தற்போது வந்துள்ளனர். இதிலிருந்து ஒரு விடயம் தெளிவாக புலப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியாக தங்களை வெளியுலகிற்கு தூயவாதிகளாக காண்பித்தால் அவர்களுக்குள் இன்றும் JVP என்ற கொள்கை மாறவே இல்லை. அவர்கள் பிரச்சார மேடைகளில் முழங்கிய முழக்கங்கள் எல்லாம் இப்போது காற்றுடன் கரைந்து போய்விட்டதா? தமிழ் மக்களுக்கு எதிரான கொள்கைகளுடன் இருந்தது JVP, ஆனால் இன்று நாங்கள் NPP. அது மட்டுமன்றி அனுரகுமார அன்று முதிர்ச்சியற்றவராக இருந்தார், ஆனால் தற்போது முதிர்ச்சி அடைந்த அனுபவசாலியாக இருக்கின்றார் என அன்று தேர்தல் மேடைகள் அதிரும் வகையில் பேசினார்கள். அந்த அதிர்வலைகள் எல்லாம் எங்கே போய்விட்டன? கனேடிய உயர்ஸ்தானிகர் வரவழைக்கப்பட்டு பேசப்பட்டதும் நினைவு தூபிக்கு வெளியிடப்படும் எதிர்ப்புகளும் இப்போது தமிழ் மக்களுக்கு எதனை உணர்த்தி நிற்கின்றது என்ற கேள்விக்கு அனுரகுமாரவின் அரசாங்கத்திடம் பதில் இருக்கிறதா? இப்போது இன்னும் ஒரு முக்கிய விடயத்தில் இந்த NPP அரசாங்கத்தின் உண்மை முகம் வெளிவந்திருக்கிறது. அதாவது ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட 2009ஆம் ஆண்டின் பின்னரிலிருந்து தற்போது வரை 17 தேர்தல்கள் இந்த நாட்டில் இடம்பெற்றுள்ளன. அத்தனை தேர்தல்களிலும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வழங்கி வந்த ஆணையை எந்த ஆட்சியாளர்களும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கவில்லை.
அதாவது மஹிந்த ராஜபக்ஷவாக இருக்கட்டும், மைத்திரிபாலவாக இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்க கூட எந்த விமர்சனங்களையோ தவறான கருத்துக்களையோ முன்வைத்திருக்கவில்லை. ஆனால் நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தலை அடுத்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வழங்கிய ஆணையை ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது பொறுத்து கொள்ள முடியாத இந்த அரசாங்கம் தமிழரசு கட்சி மதுபானம் கொடுத்தும் பணம் கொடுத்தும் தான் தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொண்டது என விமர்சனம் வெளியிட்டிருப்பதானது தமிழரசு கட்சியை சிறுமைப்படுத்துவதாக நினைத்து தம்மை தாமே சிறுமைப்படுத்தி இருப்பதையே காட்டுகின்றது. முதிர்ச்சி அடைந்த அனுபவசாலிகள் என கூறிக்கொண்டு தங்களின் சிறுபிள்ளை விளையாட்டுகளையே வெளிப்படுத்துகின்றார்கள். யுத்த குற்றம் இந்த மண்ணிலே இடம்பெறவில்லை என கூறும் இந்த அரசாங்கம் ஒன்றை மறந்துவிட்டது போலும். யுத்தம் முடிவடைந்த பின்னர் வடக்கில் பல இடங்களில் யுத்த வெற்றி சின்னங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அது எதற்காக, எதனை குறிக்கின்றது? அந்த சின்னங்களை ஏன் ஏற்றுக்கொள்கிறார்கள்? ஆனையிறவிலே பிரம்மாண்டமாக யுத்த வெற்றி சின்னம் ஒன்றை அமைத்துள்ளனர். கிளிநொச்சி சந்திரன் பூங்காவில் துப்பாக்கி ரவை ஒன்று சுவரை துளைத்து அதிலிருந்து தாமரை மலர்வது போல் ஒரு யுத்த வெற்றி சின்னம் நிறுவப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு செல்லும் வழியில் தேசிய கொடியுடன் கூடிய யுத்த வெற்றி சின்னம் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே இவையெல்லாம் எதற்காக வடக்கு தமிழர் தாயகத்தில் அமைக்கப்பட்டுள்ளன? இது தென்னிலங்கை மக்களுக்கு ஒரு நீதி, வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு இன்னும் ஒரு நீதி என்றுதான் எண்ண தோன்றுகின்றது. இப்படியாக தமிழரின் நீதி மறுக்கப்படும் போது அதனை சர்வதேச நாடு ஒன்று அங்கீகரித்து தமிழருக்கான நீதியை நிலைநாட்ட முனைகின்றது. அதனை ஏன் மறுக்கிறார்கள்? தமிழருக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதில் அனுர அரசாங்கமும் ஆர்வமாக இருப்பதாகத்தானே கூறுகிறது. தமிழருக்கு இழைக்கப்பட்ட வரலாற்று அழிவின் உச்சமான இந்த மே மாதத்திலே கனடாவில் நினைவு தூபி நிறுவப்பட்டமையை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலை இந்த அரசாங்கத்தின் முகத்திரையை கிழித்து உண்மையை புலப்படுத்தியிருக்கிறது. இனப்படுகொலை தூபி அமைத்தமை மட்டுமன்றி கனடாவில் தற்போது தமிழ் இனப்படுகொலை கல்வி வாரம் இடம்பெற்று வருகின்றது. இந்த திட்டம் கடந்த 4 வருடங்களுக்கு முன்னர் நிறைவேற்றப்பட்டது. அன்று முதல் இன்று வரை கனடாவில் மே 12ஆம் திகதி முதல் 18ஆம் திகதி வரை இனவழிப்பு கல்வி வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.